இன்னைக்கு நம்ம Ben Samayalல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா nethili மீன் குழம்பு. இந்த nethili மீன் குழம்பு பண்றதுக்காக நான் இன்னைக்கு ஹாஃப் கேஜி nethili மீன் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். வாங்க இது எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மண் சட்டியில் நான் 1.5 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இது கூட 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் மிளகு, 4 பல்லு பூண்டு, காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 1 பவுல் சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாறினா போதும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம masala பொருட்களை ஆட் பண்ணிடலாம். பாருங்க, தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன், 1 ஸ்பூன் காஷ்மீரி தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இது கூட நான் கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். masala வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடுறேன். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். முடிஞ்ச இதை இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதும் நம்ம இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிடலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இதை நல்லா ஆற விட்டு பேஸ்ட் ஆக்குறதுக்கு அப்புறமா மற்றது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு பவுல் திருவின தேங்காய், அதையும் இந்த masala கூட சேர்த்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கிடலாம். திருவின தேங்காவே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, இந்த மசாலாவோட சேர்த்து தேங்காவே நல்லா அரைச்சி பேஸ்ட் எடுத்தாச்சு. இப்போது நம்ம எப்படி குழம்பு பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். மண் சட்டி நல்லா சூடானதும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்குரிய பொருளை ஆட் பண்ணிடலாம். நான் இதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பேஸ்ட் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஜாரை கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிண்டி விட்டதுக்கு அப்புறமா இது கூட நான் புளி தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ண போகிறேன். புளி தண்ணி ஆட் பண்ணலாம். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போது இது நல்லா கொதிச்சதும் மீனை போட்டுடலாம். இதில் தேவையான கொஞ்சம் கல் உப்பும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பேஸ்ட்லேயே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை ஆட் பண்ணிடலாம். இது சின்ன மீன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சீக்கிரமாக இது குக் ஆகிடும். இப்போது இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம்.
5 minutes கழிச்சு வந்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ மீனும் நல்லா வெந்திருக்கும், பார்க்கலாம். ஸோ மீன் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் நெத்திலி மீன் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you. God bless you.